செல்வம் பெருக இந்த 10 குறிப்புகளை ஃபாலோ பண்ணுங்க. எப்பொழுதும் கோவிலுக்கு செல்லும் பொழுது சாமி கும்பிடுவதற்கு முன்பே தானம் செய்தால் புண்ணியம் அதிகரிக்கும். கடவுளை வணங்கிவிட்டு வரும்போது தானம் செய்யக்கூடாது, அது நல்லது கிடையாது. வாகனத்தில் சென்றபடி கடவுளை வணங்கக்கூடாது. எப்போதும் கடவுளை வணங்கினால் 5 நிமிடம் ஒதுக்கி மனதார கடவுளை நினைத்து வணங்க வேண்டும். அதற்கே பலன் உண்டு. உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை துயரங்களை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருப்பது, புலம்புவது தரித்திரமாகும். அழுக்கு ஆடைகளை அங்கும் இங்கும் போட்டு வைப்பது, குப்பைகளை மூலைக்கு மூலை குவித்து வைப்பது, இவையெல்லாம் கஷ்டத்தை உண்டாக்கும். இவற்றை யாரும் செய்யாதீர்கள். பெண்கள் முடிவெட்ட நினைத்தால் வளர்பிறை அன்று வெட்டுங்கள், நன்றாக வளரும். அமாவாசை, பௌர்ணமி, சிறந்த கிழமை, ஏகாதசி, விசேஷ நாட்கள், வெள்ளி, செவ்வாய் இதை தவிர்த்து மற்ற நாட்களில் முடிவெட்டலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் ஏற்ற வேண்டும். விளக்கை ஏற்ற வேண்டும் என்பதற்காக அப்படியே சென்று ஏற்றக்கூடாது. வீட்டு வாசலை சுத்தம் செய்து வாசலில் கோலம் போட்டு குளித்துவிட்டு ஒரு மனதாய் நின்று கடவுளை வணங்க வேண்டும். இவ்வாறு சில விஷயங்களை பின்பற்றினால் நம் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். Thanks for வாட்சிங்.